இந்த தேர்தல் கூட்டத்தில் சந்திப்பதில் எனக்கு பெருமை. பண்ருட்டி மண்ணிலே நடைபெறுகின்ற இந்த தேர்தல் பிரச்சார கூட்டம் நடைபெறுகின்ற மக்களவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் கடலூர் நாடாளுமன்ற தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர் இதோ இரு கரங்களை கூப்பி எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று சொல்லுகின்ற இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர், உலகம் முழுவதும் அவரை அறிந்தவர்கள், அவரை பண்ருட்டி தங்கர் பச்சான் என்று சொல்லுகின்ற பெருமை, நல்ல ஒரு எழுத்தாளர், திரைப்பட இயக்குனர், நடிகர், நல்ல ஒரு சிந்தனையாளர், அடிப்படை விவசாயி, உங்களை நன்கு அறிந்தவர், இந்த மாவட்டத்தின் பிரச்சனைகளை நன்கு அறிந்தவர், நமக்கு சேவை செய்ய, உங்களுக்கு சேவை செய்ய வருகை தந்திருக்கின்றார். பாட்டாளி மக்கள் கட்சியின் பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் தங்கர் பச்சான் அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த தேர்தல் பிரச்சார கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தை பார்த்தவுடன் முடிவாகிவிட்டது தங்கர் பச்சான் அவர்களின் வெற்றி. வெற்றி உறுதி. இது காலத்தின் கட்டாயம், உங்களுக்கு அவசியமானது. இந்த தேர்தல் கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட செயலாளர் தம்பி ஜெகன் அவர்களுக்கும் மருத்துவர் விருதை வள்ளல் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இதே போன்று ஒரு கூட்டத்தை நடத்தி அவரை உங்களுடைய உறுப்பினராக ஆக்குங்கள் என்று நான் கேட்டேன். ஆனால் அவருக்கு பதிலாக கடலூர் நாடாளுமன்ற தொகுதி மக்கள் ஒருவரை தேர்வு செய்தீர்கள். அந்த தவறை மீண்டும் செய்யாதீர்கள், தயவு செய்தீர்கள். இங்கே வருகை தந்த வள்ளல் மருத்துவர் ஆர்ஜி அவர்களும் நம் கூட்டணி கட்சிகள் பாரதிய ஜனதா கட்சியின் திரு எஸ் கோவிந்தராஜ் அவர்கள், திரு அக்னி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், திரு வினோத் அவர்கள், ரகு அவர்கள், சுகுமாரன் அவர்கள், அரசு என்கின்ற ரங்கேஷ் அவர்கள், சரவண சுந்தரம் அவர்கள், துரை செந்தாமரை கண்ணன் அவர்கள், செல்வமணி அவர்கள், தங்கவேல் அவர்கள், பி எஸ் ஆர் ரமேஷ் அவர்கள், ஸ்ரீதரன் அவர்கள், தாமோதரன் அவர்கள், தனபாலன் அவர்கள், செல்வமணி அவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பூக்கடை சக்திவேல் அவர்கள், ஜெயகாந்தன் அவர்கள், பத்மநாபன் அவர்கள், கலைச்செல்வன் அவர்கள், மோகன் பிரபு, சிற்றரசு, அன்பு திராவிடன், ஓபிஎஸ் அணியின் ஞானசேகரன் அவர்கள், ராஜேந்திரன் செல்வராஜ் அவர்கள், கோதண்டபாணி அவர்கள், நவீன்குமார், ஹரிகிருஷ்ணன், ஐஜே கே நிலங்கோவன் அவர்கள், வரதராஜன், வேல்முருகன், ரவிக்குமார், கிருஷ்ணசுவாமி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் கணேசன் அவர்கள், புகழேந்தி அவர்கள், கந்தன் கனகராஜ், இந்து மக்கள் கட்சியின் ஆர் எஸ் தேவா அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியின் தொகுதி பொறுப்பாளர் தர்மலிங்கம் அவர்கள், தாமரை கண்ணன், முத்து வைத்தியலிங்கம், வேங்கை சேகர், கோபிநாத், ஆறுமுகம், ரவிச்சந்திரன், நெடுஞ்செழியன், கௌரி சங்கர், மருத்துவர் கௌரி சங்கர், சத்யா ஜானகி, கதிரவன், விநாயகமூர்த்தி, நந்தல் குணசேகரன், ராஜேந்திரன், உதயா, கயல் ராசா, ராஜசேகர் முதலியார் அவர்கள், சுஜாதா கருணாகரன், விஜய விஜய பார்வதி துரைராஜ், மோகனகண்ணன், பாலகுரு, பாலாஜி, வெங்கடாச்சலம், ஜெயந்தி, ராஜன், சுபாஷ், புல்லட் சிவா, ஹரிராமன், சண்முகவேல் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் ஐயப்பன், அறிவழகன், சதாசிவம், பிரகாஷ், மூர்த்தி, வெங்கடாச்சலம், ஆனந்தன், விக்னேஸ்வரன், சுரேஷ், ஐயனார், தலைவர்கள் மணிகண்டன், நாராயணன், புஷ்பராஜ், மணிமாறன், சரவணன், கமல், ஜெயவீரன், பிரபு, செல்வம், ராஜேந்திரன், நெய்வேலி தொகுதியின் செயலாளர்கள் மணிவாசகம், சக்திவேல், எழில் செல்வன், செல்வகுமார், செல்வகுமார், சண்முகம், சார்ல்ஸ், குணசேகரன், தலைவர்கள் தமிழரசன், அருணகிரி, கஜேந்திரன், தவ தவநாதன், தட்சிணாமூர்த்தி, சத்யராஜ், அண்ணாதுரை, சூரியநாராயணன், பண்ருட்டி ஒன்றிய தலைவர் ரவி, முன்னாள் தலைவர் ரவி அவர்கள், ரவிச்சந்திரன் அவர்கள், முன்னாள் மாவட்ட செயலாளர் ரவி அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அனைத்து கூட்டணி கட்சியின் நிர்வாகிகளுக்கும் இங்கே எழுச்சியோடு வெற்றி நிச்சயம் என்ற முழக்கத்தோடு வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் சகோதரிகள், தாய்மார்கள், அண்ணன்மார்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், ஊடக நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள். இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர், நீங்கள் எல்லாம் நன்கு அறிந்தவர். கடலூர் என்ற ஒரு ஊரை, ஒரு மாவட்டத்தை உலகம் முழுவதும் அறிமுகம் படுத்தியவர் நம்முடைய தங்கர் பச்சான் அவர்களை நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். நான் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்பு கடலூரில் நகரத்திலே நான் தேர்தல் பிரச்சாரத்தை முடித்து இங்கே வருகை தந்திருக்கின்றேன். கடலூரில் நான் பேசுகின்ற நேரத்திலே தங்கர் பச்சான் அவர்கள் எப்படி பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக நிறுத்தி வைக்கப்பட்டார் என்று அந்த விளக்கம் சொன்னேன். சுருக்கமாக உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். கூட்டணி முடிவு செய்த பிறகு பத்து தொகுதிகள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. இந்த பத்து தொகுதிகளுடைய வேட்பாளர்களை முடிவு செய்ய மருத்துவர் ஐயா அவர்களும் நாங்களும் எல்லாம் ஆலோசனை நடத்தினோம். பிறகு கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு யார் நிறுத்தலாம் என்றெல்லாம் ஆலோசனை. கடந்த முறை நம்முடைய மருத்துவர் விருதை வள்ளல் ஆர்ஜி அவர்களை நிறுத்தினோம். ஆனால் அவரை விட ஒரு வேட்பாளர் கடந்த முறை உங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனாலும் அவருக்கு பதிலாக யாரை தேர்வு செய்தீர்கள் நீங்கள்? ஒரு three not two. Three not two என்ன தெரியுமா? கொலை குற்றம். இந்த முறை அந்த தவறை செய்யக்கூடாது என்ற நோக்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியிலே எத்தனையோ தகுதியான வேட்பாளர் இருக்கின்றார்கள். ஆனாலும் எனக்கு ஒரு யோசனை, இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர் உங்களில் ஒருவர், உங்கள் பிரச்சனைகளை நன்கு அறிந்தவர், தொலைநோக்கு சிந்தனை உள்ளவர், தமிழ் உணர்வு உள்ளவர், இலங்கை தமிழர்களுக்கு போராடி கொண்டிருப்பவர், நம்முடைய மண் மக்களுக்காக எத்தனையோ போராட்டங்கள் செய்து கொண்டிருப்பவர், தங்கர் பச்சான் அவர்களை ஏன் நிறுத்தி வைக்க கூடாது என்று ஐயாவிடம் ஆலோசனை சொன்னேன். ஐயாவுடன் நல்ல நல்ல யோசனைப்பா, அவர் நிறுத்தி வைக்கலாம் என்று ஐயா அவர்கள் முடிவு செய்தார். பிறகுதான் அவரிடம் நான் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நீங்க எங்க இருக்கீங்கன்னு கேட்டேன். நான் ஒரு சினிமாக்காக நான் லண்டன் வந்திருக்கிறேன். லண்டன் காலை மூணு மணி. உடனே அவர்கிட்ட கேட்டேன், நான் இவ்வளவு காலமாக நீங்க உங்க எழுத்து மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வரீங்க, உங்க திரைப்படம் மூலமாக நீங்கள் எல்லாம் விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வரீங்க, உங்களுடைய கட்டுரைகள், தலையங்கங்கள், பேச்சுக்கள் மூலமாக, வலைதளங்கள் மூலமாக நீங்கள் எல்லாம் உங்கள் கருத்துக்களை தைரியமாக சொல்லி வருகிறீர்கள். ஏதாவது ஒரு மாற்றம் நடந்திருக்கிறதா என்று கேட்டேன். ஒண்ணுமே நடக்கலை. சரி, களத்துல நேரடியா இறங்குங்க, ஒரு வாய்ப்பு வந்திருக்கிறது, மக்களை நேரடியாக சந்தித்து மக்கள் பிரதிநிதியாக நீங்கள் டெல்லிக்கு செல்ல வேண்டும் எனக்கு ஆசை என்று சொன்னவுடன், நீங்க என்ன சொல்றீங்களோ நிச்சயமா நான் செய்யறேன். காரணம், நானும் ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் பார்த்துட்டேன். மாறி மாறி திமுக அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுக மாறி மாறி ஆட்சிக்கு வராங்க. கடலூர் மாவட்டத்தில் பல அமைச்சர்கள் வராங்க, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வராங்க. ஆனா கடலூர் மாவட்டம் வளரல, அவங்க வள நல்லா வளர்ந்துட்டாங்க. அதனால நான் நிற்கின்றேன் என்று அவர் ஏற்றுக்கொண்டார். பிறகு அடுத்த நாள் சென்னைக்கு வந்தார். ஐயா அவர்களை அறிவித்தார்கள். இந்த தொகுதியில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது. அத்துணை பிரச்சனைகளும் நன்கு அறிந்தவர் தங்கர் பச்சான் அவர்கள். ஐயாவை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். நாற்பத்தி நாலு ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு மக்களுக்காக, மண்ணுக்காகவும் சமூக நீதிக்காகவும் ஐயா அவர்கள் பாடுபட்டு வருகிறார்கள். என்னை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். இருபத்தி ஆறு ஆண்டு காலம் நானும் இங்கே வந்து கொண்டிருக்கின்றேன். எத்தனையோ போராட்டங்களை இந்த மண்ணிலே நான் செய்திருக்கின்றேன். காரணம், இது என்னுடைய மாவட்டம் கூட, தென்னார்காடு மாவட்டம், பிரிக்கப்படாத தென்னார்காடு மாவட்டத்தை சார்ந்தவன் நான். அதிலும் கடந்த ஐந்தாண்டு காலம் தொடர்ந்து மாதத்திற்கு ஒரு முறையாவது இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். காரணம், இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றணும் எனக்கு ஆதங்கம் இல்லை, வெறி, எனக்கு வெறி. இந்த மண்ணுக்கு ஆபத்து வந்து விட்டது, மக்களுக்கு ஆபத்து வந்து விட்டது, இதை காப்பாற்ற வேண்டும் என்ற வெறியோடு நான் இங்கே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றேன். இது அரசியலுக்காகவோ ஓட்டுக்காகவோ தேர்தலுக்காக நான் வரல. நான் என் உள் இருக்கின்ற அதே ஆதங்கம், அதே வெறி இதோ நிற்கின்ற தங்கர் பச்சான் அவர்களுக்கு இருக்கிறது.
வேற எந்த கட்சிக்கும் இல்லை. இதெல்லாம் இந்த இரு கட்சிகளும் மாறி மாறி ஆட்சிக்கு வந்து மக்களை ஏமாத்தி உங்களை தொடர்ந்து ஏமாத்தி கொண்டிருக்கின்றார்கள். கடலூர் நகரத்திலே நான் பேசினேன். அங்கே கடலூர் சிப்காட் பிரச்சனை முப்பது நாற்பது ஆண்டு காலமாக அங்கே சிப்காட் தொழிற்சாலைகளை தொடங்கி, ரசாயன தொழிற்சாலைகளை தொடங்கி இன்று தாய்ப்பாலில் டயாக்சின் இருக்கின்ற அளவுக்கு அங்கே காற்றிலும் குடிநீரிலும் மண்ணிலும் நச்சு பொருள் கலந்திருக்கிறது. டயாக்சின் என்றால் என்ன தெரியுமா? அது ஒரு நச்சு வேதி பொருள். அந்த பொருளை நம்ம சாப்பிட்டோம், நம்ம சுவாசிச்சோம்னா கேன்சர் வரும். அது எங்க இருக்கு தெரியுமா? கடலூர்ல தாய்ப்பால்ல கிடைக்குது. அப்ப எந்த அளவுக்கு குழந்தைகளுக்கு பாதிப்பு ஊட்டுகின்ற வகையில அவ்வளோ மோசமா அந்த பகுதி இருக்கிறது. அதை தெரிந்தும் திமுக, அண்ணா திமுக இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இந்த மாவட்டத்துக்கும் அந்த பகுதிக்கும் அவங்களுக்கு வேண்டியது காசு, வேற எதுவும் கிடையாது. தங்கர் பச்சான் சொன்னாரே, இந்த பகுதி பண்ருட்டி. எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆசை, அது வருத்தமா ஆசையான்னு தெரியல, இந்த மேடையில நம்முடைய பண்ருட்டி ராமச்சந்திரன் பண்ருட்டியார் இருந்திருந்தார்னா இன்னும் நல்லா சிறப்பா இருந்திருக்கும். நிச்சயமா வருவார், வர போறார் அவர். ஏன் தெரியுமா? அவர்தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் முதல் சட்டமன்ற உறுப்பினர், இந்த தொகுதியை சார்ந்தவர், இந்த தொகுதியில் வெற்றி பெற்றவர். அதெல்லாம் எனக்கு இங்க வந்தவுடன் எனக்கு ஒரு நினைவு வந்தது. பண்ருட்டினா பலாப்பழம், முந்திரி. இதை இந்த முந்திரி பிரச்சனை, இந்த முந்திரியுடைய விலை வீழ்ச்சி யாரால தெரியுமா? யாரால வந்தது சொல்றான் பார். இதுக்கு முன்னால் நாடாளுமன்ற இப்ப இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் ரமேஷ் ஆப்பிரிக்கா மடகாஸ்கர்ல இருந்து முந்திரி இறக்குமதி செஞ்சு இங்க, அதனால முந்திரி வீழ்ச்சி, விலை வீழ்ச்சி. தானே புயலப்போ மரம் எல்லாம் போயிடுச்சு. அந்த தானே புயலப்போ உங்களுக்கு எல்லாம் வந்து ஊர் ஊரா வந்து சோறு போட்டது யாரு? இதோ நிற்கின்ற தங்கர் பச்சானோ நாம தான். இந்த இரு வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறாங்களே, மற்ற ரெண்டு வேட்பாளர்கள் இருக்கிறாங்க. ஒன்று ஒரு வேட்பாளர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த விஷ்ணு பிரசாத், இன்னொரு வேட்பாளர் தேமுதிக கட்சியை சார்ந்த சிவகொழுந்து, இந்த தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சிவகொழுந்து அவர்கள் பண்ருட்டி தொகுதிக்கு என்ன செய்திருக்கின்றார் என்ற கேள்வி நீங்க எல்லாம் அவர்கிட்ட கேட்கணும். வந்தார்னா ஏதாவது ஒரு சின்ன துரும்பு, ஏதாவது ஒரு சின்ன முன்னேற்றம் அவரால் இந்த தொகுதிக்கு ஏற்பட்டிருக்கிறதா? மீண்டும் இங்கே போட்டியிடுகின்றார் நாடாளுமன்ற வேட்பாளராக. இந்த கேள்வியெல்லாம் நீங்க கேட்கணும். மற்றொரு வேட்பாளர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த விஷ்ணு பிரசாத். ஆம், என்னுடைய மைத்துனர் தான், மச்சான். மச்சானா பச்சானா பச்சான் தான், தங்கர் பச்சான்.
விஷ்ணு பிரசாத் அவருடைய சொந்த ஊரு திருவண்ணாமலை மாவட்டம். அவர் இருக்கிறது சென்னை. இங்க என்ன வேலை அவருக்கு? உங்களுக்கும் கடலூருக்கும் என்ன சம்பந்தம்? தங்கர் பச்சான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர், இந்த மண்ணை நேசிக்கிறவர், இந்த மண்ணுக்காக போராடி இருக்கிறவர். திரைப்படத்தில், அதாவது இந்தியாவுடைய திரைப்பட துறையில நூறு ஆண்டுகள் நம்ம கடந்து வந்திருக்கின்றோம். இந்த நூறு ஆண்டுகளில் யாராவது தமிழ்நாட்டை சார்ந்த யாராவது கடலூர் மாவட்டத்தை பற்றியோ அல்லது பண்ருட்டி இந்த மண்ணை பற்றி யாராவது சினிமால எடுத்திருக்காங்க? சினிமா எடுத்திருக்காங்க, சினிமால சொல்லியிருக்காங்களா? ஒரே ஒரு நபர் யாரு? உங்களுடைய தங்கர் பச்சான். ஏன் அந்த அளவுக்கு இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிறவர், உணர்வுபூர்வமா நேசிக்கிறவர். இந்த மக்களுடைய, கடலூர் மக்களுடைய வாழ்வியல், இந்த மக்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம், விவசாயம் அத்தனையும் அவருடைய திரைப்படங்களில் தொடர்ந்து உங்களுக்கு கொண்டு வருபவர் தங்கர் பச்சான் அவர்கள். பொதுவா சினிமானா நம்ம என்ன, கொங்கு பாஷை, கொங்கு மண்டலத்தை பத்தி காமிப்பாங்க, சின்ன கவுண்டர் படம் அப்படியெல்லாம் காமிப்பாங்க. இல்ல தென்பாண்டி சீமை, மதுரை, திருநெல்வேலி அப்படி அருவாகிறோம் காமிப்பாங்க. இல்ல சென்னை மெட்ராஸ் பாஷை, சென்னையில இருக்கிற அந்த மொழியை காமிப்பாங்க. ஆனால் ஒரே ஒருத்தர் அவர் சினிமாவில யாரை பத்தி காமிக்கிறாரு? உங்களை பத்தி காமிக்கிறார். உங்களை பத்தி, உங்களுடைய வாழ்வியல், உங்களுடைய லைஃப் ஸ்டைல். அப்போ இதெல்லாம் நினைச்சு பாருங்க. அப்ப யாரை நீங்க தேர்வு செய்யணும்? தங்கர் பச்சான். தங்கர் பச்சான் அவர் இங்கே அரசியல் வரணும்னு அவசியமே கிடையாது. அவர் சினிமா மூலமாக உலக புகழ் பெற்றிருக்கின்றார். சினிமா மூலமாக நல்லா அவருக்கு வருமானம் நிறைய வந்திருக்கு. இதுல வந்துதான் வருமானம் சம்பாதிக்கணும்னு அவருக்கு அவசியம் கிடையாது. ஆனாலும் ஏன் வந்திருக்கிறார்? நான் கேட்டு கேட்டு பார்த்தேன்னு சொல்றார். அவர் சொல்றார், அவருக்கு எல்லா முதலமைச்சரும் தெரியும். முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர்ல இருந்து, கலைஞர்ல இருந்து, ஜெயலலிதா அம்மையார்ல இருந்து, எடப்பாடி பழனிசாமியில இருந்து, இப்ப இருக்கிற முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள், எல்லா முதலமைச்சரும் தெரியும். அவர்கிட்டயும் அவர் சொல்ற, எங்கிட்ட சொல்றார், மாறி மாறி அவர்கிட்ட போய் என் மண்ணை காப்பாத்துங்க, மக்களை காப்பாத்துங்க, தண்ணி. அவர் சொன்னார், சொல்வார், என்கிட்ட சொன்னார், சின்ன வயசுல அவருக்கு நாலஞ்சு வயசுல வீட்டு கடகால எடுப்பாங்களாம். எடுத்தா அப்படியே தண்ணி அப்படியே பிச்சுக்கிட்டு மேல வரும். தண்ணூத்து, தண்ணூத்துனா என்ன? Artesian well. உலகத்துல ரெண்டு இடத்துல தான் அந்த ஆர்டிசியன் வெல் இருக்குது. ஒண்ணு நம்முடைய நெய்வேலி பண்ருட்டியில, அடுத்தது ஆஸ்திரேலியாவில இருக்கு. இன்னும் ஆஸ்திரேலியா இருக்கு, ஆனா இங்க முடிஞ்சு போச்சு. எட்நூறு அடிக்கு போச்சு தண்ணி. அதற்கு காரணம் யாரு? என்எல்சி. அந்த என்எல்சி காரணம் யாரு? திமுக, அண்ணா திமுக.
என்எல்சி அறுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்டது. அப்போ தொடங்கிய நோக்கம் நமக்கு மின்சாரம் தேவைப்பட்டது. நான் தப்பு சொல்லல, அது அன்று தேவைப்பட்டது. இன்று அவருடைய தேவை பூர்த்தி செய்யப்பட்டது. இன்னைக்கு அவங்க தேவையில்லை, என்எல்சி தேவையில்லை நமக்கு. ஏன்னா இன்னைக்கு மின்சாரம் தயாரிக்கின்ற எத்தனையோ தொழில்நுட்பங்கள் வந்து விட்டது. சூரிய ஒளி மூலமாக, நீர் மூலமாக, காற்று மூலமாக, கடல் அலை மூலமாக எவ்வளோ தொழில்நுட்பங்கள் வந்துவிட்டது. புதுப்பிக்க வல்ல புதுப்பிக்கத்தக்க மின்சாரம், ரினியூவபிள் எனர்ஜி உலகம் முழுவதும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மீண்டும் மீண்டும் இங்க என்எல்சி நம்முடைய மண்ணை, நம்முடைய மக்களை, நம்முடைய நீரை, நம்முடைய வாழ்வாதாரத்தை, நம்முடைய வேளாண்மையை அழித்து கொண்டிருக்கின்ற என்எல்சிக்கு ஆதரவாக இந்த இரு கட்சிகளும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது என்னால பொறுத்துக்க முடியல. உங்களால பொறுத்துக்க முடியுமா? இல்லையே. ஊர் ஊரா காலி பண்ண சொல்றான். இந்த ஊர்னா என்ன? நமக்கு நம்முடைய அடையாளம், நம்முடைய அடையாளம், நம்முடைய மண், நம்முடைய பாட்டம் பூட்டம் வாழ்ந்த மண், நம் கலாச்சார பண்பாடு, நம் கோவில், நம் பள்ளிக்கூடம் எல்லாம் அங்கதான் இருக்குது. திடீர்னு ராத்திரில வந்து ஏன் கலை காலி பண்ணு, ஊர் காலி பண்ணு. எதுக்கு? நான் நிலக்கரி சுரங்கம், நிலக்கரி எடுத்து அதை எரிச்சு கொஞ்சோண்டு உங்களுக்கு மின்சாரம் கொடுக்கணும். என்எல்சியோட உற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மெகாவாட் தோராயமா. அந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மெகாவாட்ல தமிழ்நாடு கொடுக்கறது எவ்வளோ? ஒரு அறுநூறு மெகாவாட். தெலுங்கானா கொடுக்குறான், ஆந்திரா கொடுக்குறான், கர்நாடகா கொடுக்குறான், கேரளா கொடுக்குறான், நமக்கு கொஞ்சம் கொடுக்குறான். ஆனா மண்ணு யாருடைய மண்ணு? நம்முடைய மண்ணு. அந்த மண்ணை அழிச்சிட்டா, தண்ணியை அழிச்சிட்டா, அது என்னால தாங்க முடியல. எட்டு அடியில இருந்த தண்ணி இன்னைக்கு எட்நூறு அடிக்கு போச்சு. இது திரும்பி நமக்கு கிடைக்குமா? காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம்னா இன்னைக்கு வருங்காலத்துல மிக மோசமான சோதனைகளை பார்க்க இருக்கின்றோம். ஆனா என்எல்சி அதை பத்தி கவலையே கிடையாது. அதற்கு யார் தெரியுமா மிகப்பெரிய உடந்தை யாரு? தமிழ்நாட்டின் வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம். அதெல்லாம் சொல்லு. வேளாண் துறை அமைச்சருடைய வேலை என்ன? விவசாயிகளையும் வேளாண்மையும் பாதுகாப்பது, மேம்படுத்துவது. ஆனா இங்க வேளாண் துறை அமைச்சர் இந்த மாவட்டத்தில் என்ன செஞ்சுட்டு இருக்காரு? விவசாயிகளை அழித்து, விவசாய நிலங்களை பறித்து, விவசாயிகளை மிரட்டி என்எல்சிக்கு தாரவாத்து கொடுத்துக்கின்றார் அமைச்சர் அவர்கள். அமைச்சரோட வேலையாது? அவருக்கும் விவசாயத்தை சம்பந்தம் இருக்கா? இருக்கு. அவரு இருநூறு முந்நூறு ஏக்கர் முட்டத்தில் வச்சிருக்கிறார். நாளைக்கு முட்டத்துல தண்ணி வராதுன்னு அவருக்கும் தெரியல. இப்போ விவசாயம் நாளைக்கு செய்ய முடியாது. அவருக்கும் சேர்த்து தான் நான் போராடிட்டு வரேன்.
இதெல்லாம் நீங்கள் சிந்திக்க வேண்டும். இது ஏதோ தேர்தல், ஏதோ வேட்பாளர், ஏதோ பிரச்சாரம் அப்படின்னு நினைக்க கூடாது. நான் தொடர்ந்து இங்க வந்துட்டு இருக்கிறேன். நான் என்னால தூக்கம், சென்னையில என்னால தூங்க முடியல. ஐயோ இப்படி பண்ணிட்டானே, ஐயோ அப்படி பண்ணிட்டானே, இதெல்லாம் நினைச்சு நினைச்சு பார்க்க முடியல. நிலம் கொடுத்தவனுக்கு வேலை கொடுத்தானா? இல்ல. நான் வந்து இந்த போராட்டத்துக்கு பிறகுதான் இப்ப ஏதோ இருநூத்தி ஐம்பது பேருக்கு நான் கொடுக்கிறேன். இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வேலை போட்டான். அதுல ஒரே ஒரு ஆள் கூட தமிழ்நாட்டை சார்ந்தவர் கிடையாது. இந்த மாவட்டத்தை விட்டுடுங்க, இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர்ல ஒரு ஆள் கூட தமிழ்நாட்டை சார்ந்தவர் கிடையாது. ஆனா நிலம் கொடுக்கறது யாரு? நம்ம கொடுக்கிறோம். இப்ப நான் அவ்வளோ போராட்டத்துக்கு பிறகு முதல் முதல் நிலம் எடுத்தான் பாரு, அவங்களுக்கு இப்போ அறுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு இப்பதான் பட்டாவே கொடுக்கறான். எவ்வளவு ஆண்டு, எவ்வளவு காலத்துக்கு பிறகு? அறுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு இப்பதான் பட்டா கொடுக்குறான். எப்போ? முதல் நிலம் எடுத்தவங்களுக்கு. ஏன்? நான் போராடினேன். பாட்டாளி மக்கள் கட்சி போராடி, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தொண்டர்கள், மாவட்ட செயலாளர் தொண்டர்கள் மேல கிட்டத்தட்ட முப்பது வழக்குகள் இந்த ஒரு வருஷத்துல மட்டும். ஏன் வாங்குறோம் அந்த வழக்கு? வாங்குறோம் ஓட்டுக்காக வாங்குறோமா? தேர்தலுக்காக வாங்குறோமா? அரசியலுக்காக வாங்குறோமா? இல்லையே, உங்களுக்காக வாங்குறோம். நீங்க நல்லா இருக்கணும், நம் வருங்கால சந்ததியினர் நல்லா இருக்கணும், இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றணும், அதுக்காக தான் நாங்க வழக்கு வாங்கிட்டு இருக்கிறோம். அந்த சிந்தனை எல்லாம் நம்முடைய தங்கர் பச்சான் அவர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது, அதிக அளவில் இருக்கிறது. சொல்றாரு பார், முந்திரி வீழ்ச்சி இருக்குது, அதை பதப்படுத்தி மேம்படுத்தி மதிப்பு கூட்டி உலக அளவில் நான் வணிகம் செய்வேன். வணிகனா உங்களுக்காக, உங்களை வைத்து, உங்கள் மூலமாக. உலகத்துல எல்லாரும் அவருக்கு தெரியும், எல்லா நாட்டிலையும் அவருக்கு தெரியும், தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாம் தெரியும், தொழிலதிபர்கள் எல்லாம் அவருக்கு தெரியும். முதலீடு இங்க வந்து அவர்கள் வந்து இங்க முதலீடு செய்ய வைப்பார் அவர். பலாப்பழத்தை பத்தி சொன்னார் பார், கேரளாவில் ஒரு பலாப்பழத்தை இருநூறு வகையான பொருட்களை உற்பத்தி செய்ய முடியும். ஒரு பலாப்பழம், ஒரு பலாப்பழம் கேரளாவில் எவ்வளவு போகுது? மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம். ஆனா இங்க அந்த பலாப்பழத்தை வச்சுக்கிட்டு நெடுஞ்சாலையில உட்காந்துக்கிட்டு யாராவது வாங்குவாங்களா? தொழில்நுட்பம் நம்ம கிட்ட இருக்கு. கை கீழே போறடி. தொழில்நுட்பம் நம்ம கிட்ட இருக்கு, அந்த ஆதங்கம் இருக்கிறது. ஆனால் அதிகாரம் இல்லை. அந்த அதிகாரம் நீங்க கொடுக்கணும். எம்பி என்ற அதிகாரம் கொடுங்கள். நிச்சயமாக உங்கள் பிரச்சனையை தைரியமாக தங்கர் பச்சான் அவர்கள் டெல்லியிலே பேசுவார்கள், தைரியமா பேசுவார். நான் கேட்கிறேன், இப்ப திமுக எம்பி எத்தனை முறை டெல்லியில பேசியிருக்காரு? யார்கிட்ட பேசியிருக்காரு? யார்கிட்டயுமே பேசல, யார்கிட்டயுமே பேசலையே. தங்கர் பச்சான் அப்படி கிடையாது. அதை நீங்கள் சிந்தியுங்கள். சரி, இந்த மறுபடியும் நான் சொல்றேன், இப்போ மூன்று வேட்பாளர் இருக்காங்க இங்க கடலூர் தொகுதியில. ஒன்னு காங்கிரஸ் கட்சி, இன்னொன்னு தேமுதிக. நம்ம தங்கர் பச்சான் பத்தி உங்களுக்கு தெரியும். அண்ணா திமுக கிட்ட என்னுடைய அன்பான வேண்டுகோள், அண்ணா திமுக தொண்டர்கள் அதிமுகவை சார்ந்தவர்களிடம் எனக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள், தயவு செய்து உங்க வாக்குகளை வீணாக்காதீங்க. நிக்கிறது தேமுதிக. அது மட்டுமில்ல, இது நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல்னா கூட பரவாயில்ல. இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சரா ஆக முடியாது இந்த தேர்தலில். இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரதமர் ஆக முடியாது இந்த தேர்தலில். தேசிய கட்சி கூட உங்க கூட கூட்டணியும் இல்லை. ஆக இந்த தேர்தலில் உங்களுடைய நோக்கம் என்ன? அதிமுக நோக்கம் என்ன? திமுக தோல்வி அடைய வேண்டும். உறுதியாக எங்களுக்கு நீங்கள் வாக்களியுங்கள், உறுதியாக திமுக தோல்வி அடையும். இது என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோளாக வைக்கின்றேன். நான் இந்த பக்கம் நிற்கிறது மீண்டும் சொல்கின்றேன், விஷ்ணு பிரசாத் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த வேட்பாளர். நேற்று ஒரு நிகழ்ச்சியில விஷ்ணு பிரசாத் பேசியிருக்கின்றார். அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் ஒரு கல்யாணமா, இந்த கல்யாணத்துல அவர் தான் மாப்பிள்ளையா, ஆனா அவர் போட்டுக்கிற சட்டை அமைச்சர் தான். புரியல எனக்கு. நாங்களாம் வேலை வெட்டி இல்லாம வந்திருக்கிறோம் இங்க. இது கல்யாணமாமா? அது எவ்வளோ பெரிய எங்க உயிரை கொடுத்து இந்த மண்ணை காப்பாற்றணும், மக்களை காப்பாற்றணும், உங்க வாழ்வாதாரத்தை காப்பாற்றணும், விவசாயத்தை காப்பாற்றணும், தண்ணியை காப்பாற்றணும் நாங்க துடிச்சிட்டு இருக்கிறோம். உண்மையிலே தங்கர் பச்சான் தான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர், அவர் தான் உங்க மாப்பிள்ளை. விஷ்ணு பிரசாத் அவர்கள் மண்டபம் மாறி வந்துட்டார். அவர் ஆரணி, அங்க மண்டபம் ஆரணியில் இருக்கு, கடலூர் மண்டபம் மாறி தெரியாம வழி தெரியாம வந்துட்டார் இங்க. அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். யாராவது வந்து அவருடைய மைத்துனர் மச்சான் கிச்சான்லாம் சொன்னால் எதிரணியில இருக்க யார் இருந்தாலும் டெபாசிட் இழக்கணும், யார் இருந்தாலும் சரி. தங்கர் பச்சான் அவர்கள் இரண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும். ஏன்னா எனக்கு எல்லாமே முதல்ல என் கட்சி, என் மக்கள், என் கட்சி, என் கூட்டணி, சமுதாயம், அதன் பிறகுதான் என் குடும்பம்லாம். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பா என் தம்பிங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதே விஷ்ணு பிரசாத் அவர்கள் திருவண்ணாமலை மாவட்டம் அவர் சொந்த ஊர். இந்த மாவட்டத்தில் உள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை பத்தி அவருக்கு தெரியுமா? இதுக்கு முன்பு இங்க வந்திருக்கிறாரா? போராட்டம் ஏதாவது ஒரு போராட்டம் செய்ய வந்திருக்கிறாரா?
அவர் நாடாளுமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி பதினாலில் காங்கிரஸ் சார்பிலே இதே ஆரணி தொகுதியிலே நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார். காங்கிரஸ் அப்போ தனியாக போட்டியிட்டது. மொத்தம் ஓட்டு இருபத்தெட்டாயிரம் வாக்குகள் வாங்கினார் அவர் ஆரணியில். கூட்டணியில் வெற்றி பெற்றார் கடந்த இப்போ அங்கே அவருக்கு சீட்டு கொடுக்கல, தொகுதியும் கொடுக்கல. அதனால இங்கே வந்து போட்டியிடுகிறார். அதே வேளையில இந்த தொகுதி கே எஸ் அழகிரி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் நாடாளுமன்ற தொகுதியிலே காங்கிரஸ் தனியாக போட்டியிட்ட நேரத்தில் அவர் போட்டியிட்டார். அவர் பெற்ற வாக்குகள் இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள். ஒட்டுமொத்தமா இந்த தொகுதி ஆறு சட்டமன்ற தொகுதி சேர்த்து இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள். இவர்களெல்லாம் திமுக கூட்டணி வைத்து இப்போது களம் இறங்கியிருக்கின்றார்கள். நிச்சயமாக நீங்கள் சரியான பாடத்தை நீங்கள் புகட்ட வேண்டும். இங்கே ஒருத்தர் மண்ணுக்கு சொந்தக்காரர், அங்கே இங்கே வெளியிலிருந்து வந்தவர். இன்னொருத்தர் இங்கே இந்த தொகுதியை எம்எல்ஏ இருந்து ஒரு துரும்பு கூட உங்ககிட்ட கிட்டி கிள்ளி போடல. ஆக நீங்கள் நிச்சயமாக நல்ல ஒரு முடிவை நீங்கள் எடுக்க வேண்டும். திமுகவிடம் நான் சொல்கின்றேன், கேட்கின்றேன் கேள்விகள். சமீபத்தில் முதலமைச்சர் அவர்கள் ஐயாவை பார்த்து, நீங்க சமூக நீதிக்கு போராடி வருகிறீர்கள், பிறகு ஏன் நீங்கள் பிஜேபி கூட்டணிக்கு செல்கிறீர்கள், உங்கள் கொள்கை வேறு பிஜேபி கொள்கை வேறு என்று ஒரு கேள்வி எழுப்பினார். இதே கேள்வி நான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடம் கேட்கின்றேன். உங்களுக்கும் காங்கிரசுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? உங்களுடைய கொள்கையும் காங்கிரஸ் கொள்கையும் ஒன்னா? இல்ல காங்கிரசுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சி கொள்கைக்கும் ஒன்னா? கேரளாவிலே காங்கிரசும் கம்யூனிஸ்டும் அடிச்சுக்கிறாங்க. கேரளாவில் ராகுல் காந்தி வயநாடு தொகுதியில போட்டியிட அங்கே கம்யூனிஸ்ட் வந்து விரட்டி அடிக்கிறாங்க. ஆனா இங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துக்கிறாங்க.